ஓம் சாந்தி. 26-12-2024 காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். இந்த கல்விதான் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்கக்கூடியது. இந்த கல்வியை நீங்களும் படித்து பிறருக்கும் கற்பிக்க வேண்டும். பாபா கேள்வி கேட்குறாங்க, உலகினர் அஞ்ஞான இருளில் மூழ்கி கிடக்கும் அளவு அப்படி என்ன ஞானம் அவர்களிடம் உள்ளது? அப்படி மூழ்கி போய் இருக்காங்க. பாபா சொல்கிறாங்க, மாயாவினுடைய ஞானம். இந்த மாயாவுடைய ஞானத்தின் மூலமாக விநாசம்தான் ஏற்படுது. சந்திரன் வரையில் செல்கிறார்கள். இந்த ஞானம் நிறைய இருக்கின்றது. ஆனால் புது உலகம் மற்றும் பழைய உலகத்தின் ஞானம் யாரிடமும் இல்லை. அனைவரும் அஞ்ஞான இருளில் இருக்கிறார்கள். அனைவரும் ஞானக்கண் இல்லாத குருடர்களாக இருக்கிறார்கள். இப்போது உங்களுக்கு ஞானம் என்ற மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. நீங்கள் ஞானம் நிறைந்த குழந்தைகள் தெரிந்துள்ளீர்கள். அவர்களுடைய மூளையில் விநாசத்திற்கான சிந்தனைகள், உங்களுடைய புத்தியில் ஸ்தாபனைக்கான சிந்தனைகள் இருக்கின்றன. அவங்க இந்த உலகத்தை விநாசம் பண்ணுறதுக்காக அவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க. நம்ம ஸ்தாபனைக்கான சிந்தனைகள் நம்ம புத்தியில் ஓடிட்டுருக்கின்றார் பாபா. ஓம் சாந்தி. பாபா இந்த சரீரத்தின் மூலம் புரிய வைக்கின்றார், பிரம்மா பாபா மூலமாக. இதனை ஜீவன் என்று சொல்லப்படுகின்றது. இவருக்குள் ஆத்மா இருக்கின்றது. நான் கூட இவருக்குள் வந்து அமர்கின்றேன். இந்த நம்பிக்கை முதலில் உறுதியாக இருக்க வேண்டும். சிவபாபா பிரம்மா பாபாவின் உடலின் மூலமாக நமக்கு படிப்பிக்கின்றார். இந்த நம்பிக்கை முதல்ல பக்காவாக இருக்கணும். இவர் மூத்த சகோதரன் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த நிச்சயம் குழந்தைகளுக்கு உறுதியாக இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கையுடன் சிந்தனை செய்யுங்கள் அப்படின்றார் பாபா. பாபா இவருக்குள் வருகை புரிந்திருக்கின்றார். இந்த பாபா தானே சொல்கின்றார், நான் இவருடைய அனைத்து பிறவிகளின் கடைசியில் வருகின்றேன். குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்து சாஸ்திரங்களில் முதன்மையானது கீதா ஞானம். ஸ்ரீமத் என்றால் சிரேஷ்டமான வழி. சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமானது ஒரு பகவானுடைய வழி மட்டுமே. இந்த சிரேஷ்ட வழி மூலமாகத்தான் நீங்கள் தேவதை ஆகின்றீர்கள். பாபா தானே கூறுகின்றார், நீங்கள் எப்பொழுது கீழான வழிப்படி நடந்து பதித்தம் ஆகின்றீர்களோ அப்பொழுது நான் வருகின்றேன். மனிதனிலிருந்து தேவதையாகும் அர்த்தத்தை கூட புரிந்து கொள்ள வேண்டும், இல்லைங்களா? மனிதர் தேவதைகளோட மனிதர்கள் தான். ஆனால் அவங்களுக்குள்ளார தெய்வீக குணங்கள் இருக்குது. அதே மனிதர்கள் அசுர குணம் இருக்கும்போது அவங்க அசுரன் சொல்லப்படுது. விகாரி மனிதனை தேவதையாக்குவதற்காக பாபா வந்திருக்கின்றார். சத்தியுகத்திலும் மனிதர்கள் தான் இருப்பார்கள், ஆனால் தெய்வீக குணங்கள் நிறைந்து இருப்பார்கள். இப்பொழுது கலியுகத்தில் அசுர குணங்கள் உடையவர்களாக இருக்கின்றார்கள். இது முழுவதுமாக மனித உலகமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இது ஈஸ்வரிய புத்தி, அது அசுர புத்தி. இங்கே ஞானம், அங்கே பக்தி.
ஞானம் மற்றும் பக்தி வெவ்வேறு. பக்தியுடைய புத்தகங்கள் நிறைய இருக்குது. உபனிஷதங்கள், சாஸ்திரங்கள் பாருங்கள், எவ்வளோ புக்கு இருக்குது. ஆனால் ஞானத்துடைய புக்கு ஒன்றே ஒன்று தான். ஞானக்கடல் ஒருவருடைய புத்தகம் ஒன்று தான் இருக்க வேண்டும். ஞானக்கடல் ஒருவர் தான், அவர் சொல்லக்கூடிய அந்த ஞானமும் ஒரு புக்கு, ஒரு புத்தகம்தான். யாரெல்லாம் தர்ம ஸ்தாபனை செய்கின்றார்களோ இவருடைய புத்தகம் ஒன்றுதான் இருக்கின்றது. இதனை தர்மத்தின் புனித நூல் என்று கூறப்படுகின்றது. இஸ்லாமிய, புத்த, கிறிஸ்டியன் எல்லா தர்மத்திற்கும் அவங்களுக்கு ஒரு புக் இருக்குது. பைபிள், குரான் அந்த மாதிரி. அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்கள் தர்மத்துடைய புனித நூல் இதுங்க, பைபிள், குரான் சொல்லுவாங்க இல்லைங்களா? முதன் முதல் தர்மத்தின் புனித நூல் கீதையாகும். முதலில் இருந்தது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம், இந்து தர்மம் அல்ல. கீதை மூலமாக இந்து தர்மம் ஸ்தாபனையானது என்று மனிதர்கள் நினைக்கின்றார்கள். கீதை ஞானத்தை கிருஷ்ணர் கூறியதாக சொல்கிறார்கள். எப்பொழுது கொடுத்தாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஞானம் பரம்பரை பரம்பரையாக வந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு சாஸ்திரத்திலும் சிவபகவானின் மகா வாக்கியம் என்பதே இல்லை. இந்த கீதை ஞானத்தின் மூலமே மனிதிலிருந்து தேவதையாகின்றோம் என்பதை நீங்கள் புரிந்திருக்கின்றீர்கள். இந்த ஞானத்தை பாபா இப்பொழுது நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். இதனைத்தான் பாரதத்தின் பழமையான ராஜயோகம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த கீதையில் எழுதப்பட்டுள்ளது, காமம் என்பது மகா எதிரி. இந்த எதிரிதான் உங்களை தோல்வியடைய வைத்தான். பாபா இதன் மீது வெற்றியடைய வைத்து உலகத்தை வென்றவர் ஆக்குகின்றார். எல்லையற்ற தந்தை வந்து இவர் மூலமாக உங்களுக்கு கல்வியை கற்றுத்தருகின்றார். அவர்தான் அனைத்து ஆத்மாக்களின் தந்தை. இவர் அனைத்து ஆத்மாக்களின் எல்லையற்ற தந்தை ஆவார். பிரஜாபிதா பிரம்மா என்ற பெயர் இருக்கின்றது. நீங்கள் யாரிடம் வேண்டுமானாலும் கேட்கலாம், பிரம்மாவினுடைய தந்தை பெயர் என்ன என்றுன்னு சொல்லிட்டு அவங்க குழப்பம் அடைவாங்க. இப்போ பிரம்மான்னு இருக்காருன்னா அவருக்கு ஒரு அப்பா யாராவது இருக்கணும் இல்லைங்களா? பிரம்மா, விஷ்ணு, சங்கர் மூவருக்கும் தந்தை யாராவது இருக்க வேண்டும் அல்லவா? பிரம்மா, விஷ்ணு, சங்கர் சூட்சும வதனத்தில் இருக்கும் தேவதைகள். இவர்களுக்கு மேலே இருப்பவர் சிவன். சிவபாபாவுடைய குழந்தைகள் அனைவரும் ஆத்மாக்கள் அனைவரும் சரீரத்தை எடுத்து இருக்கின்றார்கள். அவர் எப்பொழுதும் நிராகார பரம்பிதா பரமாத்மாவாக இருக்கின்றார் என்பதை குழந்தைகள் தெரிந்திருக்கின்றீர்கள். ஆத்மாதான் பரமபிதா என்று சரீரத்தின் மூலம் சொல்கின்றது. எவ்வளவு சகஜமான விஷயமாக இருக்கின்றது. இதற்குத்தான் சொல்லப்படுகின்றது தந்தை மற்றும் அவரது ஆஸ்திக்கான கல்வி என்று அப்படின்றார் பாபா. பாபா சொல்றாரு, உலகத்தில் இருக்க எல்லா மரத்துக்கும் விதைகள் இருக்கு, ஜடமான விதை. அந்த ஜடமான விதையில ஞானம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் பாபா சைத்தன்ய விதையாக இருக்கிறாரு. இவருக்குள்ளார முழு உலகத்தின் ஞானம் இருக்கின்றது. மரத்தின் உற்பத்தி, பாலனை, விநாசத்தின் முழு ஞானமும் அவரிடம் இருக்கின்றது. பிறகு புது மரம் எப்படி ஏற்படுகின்றது? இந்த விஷயம் குப்தமானது. உங்களுக்கு ஞானம் கூட குப்தமாக கிடைக்கின்றது. பாபா கூட குப்தமாக வந்து இருக்கின்றார். அவரை நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இந்த நாற்று நடப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது அனைவரும் பதித்தமாகிவிட்டனர். விதையிலிருந்து முதன் முதலில் வெளிப்பட்டவர் யார்? சத்தியுகத்தின் முதல் இலை என்று கிருஷ்ணரைத்தான் சொல்லலாம், லட்சுமி நாராயணரை சொல்ல முடியாது. புதிய இலை சிறியதாக தான் இருக்கும் ஆரம்பத்தில், பிறகுதான் பெரிதாக ஆகின்றது. எனவே இந்த இலைக்கு கூட எவ்வளோ மகிமை இருக்குது, ஆனால் சைத்தன்யமாக இருக்கின்றது அல்லவா? இப்போ நீங்கள் தேவதையாகி கொண்டிருக்கின்றீர்கள். எனவே முக்கியமான விஷயம் தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும், இவர்களைப் போல ஆக வேண்டும். இந்த சித்திரங்கள், படங்கள், தேவருடைய படங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? இந்த படங்கள்லாம் இல்லைன்னா இந்த புத்தியில் எப்படி ஞானம் வரும்? அதனால் இந்த சித்திரங்கள்லாம் நம்முடைய சேவைக்கு மிகவும் காரியத்திற்கு பயன்படக்கூடியதாக இருக்கின்றன. பக்தி மார்க்கத்தில் இந்த சித்திரங்களுக்கு பூஜையெல்லாம் செய்கிறாங்க. இவர்கள் போல் ஆக வேண்டும் என்ற ஞானம் ஞான மார்க்கத்தில் இவர்கள் மூலம் கிடைக்கின்றது. அவங்க பக்தியில் பூஜை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க புத்தியில் நாம் இந்த மாரி ஆக முடியுன்றது இருக்காது. ஆனால் இங்கே ஞான மார்க்கத்தில் பாப்தாதா மூலமாக நம்ம அந்த மாதிரி ஆகிறோம், நம்ம அப்படி ஆகணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம பக்தி மார்க்கத்தில் அப்படி யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. பக்தி மார்க்கத்தில் எத்தனை கோயிலெலாம் கட்டியிருக்காங்க? அனைத்தை காட்டிலும் அதிகமான கோவில் யாருக்கு இருக்கும்? நிச்சயம் சிவபாபாவுக்கு தான் இருக்கும். பிறகுதான் படைப்புகளுக்கு இருக்கும். படைப்பவர்களுக்கு தான் பெரிய கோயில், அதிகமான கோயில் இருக்கும். முதல் படைப்பு இந்த லட்சுமி நாராயணன். எனவே சிவபாபாவிற்கு பிறகு இவர்களுக்குத்தான் கோவில் அதிகமாக இருக்கும் அப்படின்றார் பாபா. இப்போ உங்களுக்கு பூஜை நடக்காது. ஏன்னா இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. எப்பொழுது நீங்கள் படித்து படிப்பை முடித்து விடுகின்றீர்களோ அப்பொழுது உங்களுக்கு பூஜை நடைபெறும். இப்பொழுது நீங்கள் தேவி தேவதை ஆகின்றீர்கள். சத்தியுகத்தில் பாபா கல்வி கற்றுத்தர வருவாரா என்ன? அங்கே இப்படிப்பட்ட கல்வி இருக்குமா? இந்த கல்வி பதித்தமானவர்களை பாவனமாக ஆக்கக்கூடியது. பாபா சொல்றாரு, இந்த முழு உலகத்திலும் லட்சுமி நாராயணன் ராஜ்யம் இருந்தது என்பது உங்கள் புத்தியில் ஞானம் இருக்கின்றது. இந்த தேவி தேவதைகள் அந்த ராஜ்யத்தை எப்படி அடைஞ்சாங்க, எப்பொழுது அடைஞ்சாங்கன்ற விஷயம் யாருக்குமே தெரியாது. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, கல்பத்தினால லட்சக்கணக்கான ஆண்டுகள்னு சொல்லிட்டாங்க. லட்சக்கணக்கான ஆண்டுகள்னு விஷயம் யார் புத்தியிலும் அமர முடியாது, நினைவிலே வைக்க முடியாது. அவ்வளோ விஷயமாயிடும். 5000 வருஷத்தோட விஷயத்தையே நம்ம பாருங்க மறந்துட்டோம். லட்சக்கணக்கான வருஷங்கள்னா நினச்சி கூட பார்க்க முடியாது. இது பரம்பரை பரம்பரையாக உள்ளதுன்னு சொல்லிடுறாங்க. இப்போ நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க, தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்கள் மற்ற தர்மத்தில் மாறி சென்று விட்டார்கள். யார் பாரதத்தில் இருக்கின்றார்களோ அவர்களை தன்னை இந்து என சொல்லிக் கொள்கிறார்கள். ஏன்னா பதித்தமான பிறகு தங்களை தேவி தேவதைன்னு சொல்லுவது அழகாக இருக்காது இல்லைங்களா? ஆனால் மனிதரிடம் அந்த ஞானம் எங்கே இருக்குது? கிடையாது. தேவி தேவதையை காட்டிலும் உயர்ந்த பட்டத்தை தன் மீது வைத்துக் கொள்கிறார்கள். நீங்கள் யார் பார்த்தாலும் என்ன பண்ணுறாங்க, முன்னாடியே ஸ்ரீ ஸ்ரீலாம் போட்டுக்கிறாங்க. பாபா சொல்கிறாரு, பாவனமான தேவி தேவதைகளுக்கு பூஜை செய்கிறாங்க, தலை வணங்குகிறார்கள், ஆனால் தன்னை பதித்தமானவர்கள் என்று புரிந்து கொள்கிறார்களா என்னன்னு கேட்கிறார் பாபா.
குறிப்பாக பாரதத்தில் கன்னிகைகளை எவ்வளோ வணங்குறாங்க, குமாரர்களுக்கு அவ்வளவு நடைபெறுவது கிடையாது. ஆண்களை காட்டிலும் பெண்களுக்குத்தான் அதிகமாக வணங்குகின்றனர். ஏன்னா இந்த சமயத்தில் ஞான அமிர்தம் தாய்மார்களுக்கு தான் கிடைக்குது, ஞான கலசம். பாபா இவருக்குள் பிரவேசமாகின்றார். இதை கூட புரிந்திருக்கின்றீர்கள். இவர் அதாவது பிரம்மா பாபா ஞானத்துடைய மிகப்பெரிய நதியாக இருக்கின்றார். ஞான நதியாகவும் இருக்கின்றார், ஆணாகவும் இருக்கின்றார். பிரம்மபுத்திரா நதி மிகப்பெரிய நதியாகவும் இருக்கின்றது. ஸ்தூலத்தில் பார்த்தீங்கன்னா கூட பிரம்மபுத்திரா நதி அவ்வளோ பெரிய நதியாக இருக்குது. ஏன்னா பாபா பிரம்ம பாபா மூலமாக சிவபாபா அவர் ஞானத்தை உலகம் முழுக்கும் கொடுக்குறாரு இல்லைங்களா? அது கல்கத்தாவில் கடலில் சென்று கலக்கின்றது. அங்கே கலக்கிற இடத்துல அந்த மேளா கூட அவங்க கொண்டாடுறாங்க. உண்மையில் இது ஆத்மா மற்றும் பரமாத்மாவினுடைய மேளா, அதாவது சந்திப்பு என்பது அவங்களுக்கு தெரியாது. அது தண்ணீர் நதி, அதற்கு பெயர் பிரம்மபுத்திரா என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பிரம்மத்தை ஈஸ்வரன் என்று நினைக்கிறார்கள். எனவே பிரம்மபுத்திராவை பாவனமானது என்று நினைக்கிறார்கள். பதித்த பாவனன் என்று கங்கையை கூற முடியாது. இங்கு கடல் மற்றும் பிரம்மா நதியினுடைய மேளா நடைபெறுகின்றது. அவர் பெண்ணல்ல, இவர் மூலம் தத்தெடுப்பது நடைபெறுகின்றது. இது மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய ஆழமான விஷயம் அப்படின்றார் பாபா. பாபா சொல்றாங்க, இந்த சாஸ்திரங்கள் அனைத்தும் பரம்பரை பரம்பரையாக இருக்குதுன்னு மனிதர்கள் வந்து புரிஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு தான் சொல்லப்படுது அஞ்ஞான இருள். பக்தி கூட ஏதோ ஒரு சமயத்தில் ஆரம்பமாக இருக்கணும். இதெல்லாம் தெரியாமல் இருக்காங்க. இப்போ குழந்தைகளாகி உங்களுக்கு பாபா கல்வியை கற்றுத் தருகின்றார். இதன் மூலமாக குழந்தைகள் நீங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கீங்க. சத்தியுகத்தில் பவித்திரமான இல்லற தர்மம் இருந்தது. கலியுகத்தில் அனைவரும் அபவித்திர இல்லற மார்க்கத்தினர். இது கூட நாடகம். பிறகு வருவது துறவர மார்க்கம். இதனைத்தான் சந்நியாச தர்மம் சொல்லப்படுது. காட்டில் இருக்காங்க, அது எல்லைக்குட்பட்ட சந்நியாசம். இந்த பழைய உலகத்தில் தான் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் புது உலகத்திற்கு செல்கிறீர்கள். உங்களுக்கு இப்பொழுது பாபாவிடமிருந்து ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்திருப்பதால் நீங்கள் எவ்வளவு ஞானம் நிறைந்தவர்களாகியிருக்கிறீர்கள். இதை விட அதிகமாக ஞானம் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா சொல்றார், பாபா பாரத தேசத்தில் தான் வருகின்றார். யார் மகான் அறிவீனமாக இருக்கிறார்களோ அவர்களை மகான் புத்திசாலியாக ஆக்குகின்றார். பிறகும் கூட நினைவு இருக்க வேண்டும், பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு சகஜமாக புரிய வைக்கின்றார். நீங்கள் என்னை நினைவு செய்தீர்களானால் நீங்கள் தங்க பாத்திரமாக ஆகிவிடுவீர்கள். தாரணையும் நன்றாக இருக்கும். நினைவு யாத்திரையின் மூலம் பாவங்கள் அழிகின்றன. முரளி கேட்கவில்லை என்றால் ஞானம் மாயமாய் மறைந்து விடுகின்றது.
பாபா கருணை நிறைந்தவர், அதலால் பறப்பதற்கான யுக்தியை கற்றுத்தருகின்றார். கடைசி வரையில் கற்றுக் கொடுத்து கொண்டே இருப்பார். நல்லது. இன்னைக்கு போக் டே இல்லைங்களா? பாபா சொல்கிறார், போக் வைத்து விட்டு விரைவில் வந்துடுங்க. மற்றபடி காட்சி வைகுண்டத்தில் சென்று சாட்சாத்காரம் பார்ப்பது அனைத்தும் வீணானது. இதில் மிகவும் கூர்மையான புத்தி வேண்டும்ன்றார் பாபா. என்னை நினைவு செய்யுங்கள் என்று இந்த ரதத்தின் மூலம் கூறுகின்றார். நான் தான் பதித்த பாவனன், உங்களுடைய தந்தையாகவும் இருக்கின்றேன். உன்னுடையனே சாப்பிடுவேன், உன்னுடைய அமர்வேன் என்று சொல்வது இந்த உலகத்திற்காக தான். மற்றபடி மேலே எங்கே இப்படி நடக்குதலான்றார் பாபா. பாபா தாரணைக்கான முக்கிய சாரம் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட், பாபா இந்த தாதாவினுள் பிரவேசமாகி நம்மை மனிதிலிருந்து தேவதை, அதாவது விகாரியிலிருந்து நிர்விகாரி ஆக்குவதற்காக கீதை ஞானத்தை கூறிக்கொண்டிருக்கின்றார். இந்த ஞானமே பாவனமாவதற்காக தான். இந்த நிச்சயத்தோடு சிந்திக்க வேண்டும். ஸ்ரீமத் படி நடந்து சிரேஷ்ட குணவான் ஆக வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, நினைவு யாத்திரையின் மூலம் புத்தியை தங்க பாத்திரம் ஆக்க வேண்டும். புத்தியை ஞானம் நிறைந்ததாக ஆக்குவதற்காக முரளியை அவசியம் கேட்க அல்லது படிக்க வேண்டும். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. தனது பதவியின் நினைவின் மூலம் மாயா மீது வெற்றி அடையக்கூடிய நிரந்தர யோகி ஆகுக. எப்படி ஸ்தூல பதவியில் இருப்பவர்கள் தனது நிலையை ஒரு பொழுது மறப்பதில்லை. இப்போ ஸ்தூலமாக பதவி இருக்குது, சிஎம் பிஎம் இருக்காங்கன்னா அந்த சீட்டினுடைய மகிமை அவங்க புரிஞ்சிருக்கிறாங்க. அதே போல் உங்களுடைய நிலை மாஸ்டர் சர்வசக்திவான், இதை சதா நினைவில் வையுங்க அப்படின்றார் பாபா. நம்முடைய சீட்டே மாஸ்டர் சர்வசக்திவான். தினமும் அமிர்த வேளையில் இந்த நினைவை வெளிக்கொணருங்கள், எமர்ஜ் செய்யுங்க. அப்போ நீங்கள் நிரந்தர யோகி ஆகிவிடலாம். மேலும் முழு நாளும் அதற்கான சகயோகம் கிடைத்து கொண்டே இருக்கும். அமிர்த வேளையில் நான் மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற ஸ்மிருதியை கொண்டு வாங்க அப்படின்றார் பாபா. பிறகு அப்படிப்பட்ட மாஸ்டர் சர்வசக்திவானுக்கு அருகில் மாயா வர முடியாது. எப்பொழுது நீங்கள் தனது நினைவின் உயர்ந்த நிலையில் இருப்பீகின்றீர்களோ அப்பொழுது மாயா என்ற எறும்பை வெல்வது எளிதாக ஆகிவிடும். பாபா ஸ்லோகன் சொல்றாரு. ஆத்மா என்ற புருஷனை சிரேஷ்டமாக ஆக்குபவரே சத்தியமான புருஷார்த்தி ஆவார். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.